வினையில்லை என்பார்கள். அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் என்கிற சொலவடை உருவானது. முருகனுடைய திருவடி உதவுவது போல் எதுவும் உதவுவதில்லை. அதனால தான் அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டான் என்கிற ஒரு சொலவடை வந்தது. இந்த உலகமானது இந்த பிரபஞ்சத்தோடு நாம் இணைக்கப்பட்டிருக்கிற ஒரு இணைப்பு என்பது, நாம் எத்தனையோ ஜாதகர்கள்ட்ட போய் ஜோதிடர்கள்ட்ட போய் ஜாதகங்கள்லாம் தூக்கிட்டு ஓடுறோம். அவர்களும் எவ்வளவோ பரிகாரங்களை எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நாம் வந்து ஒரு ஆணாக பெண்ணாக திருநங்கையாக இந்த மண்ணிலே அனுப்பப்பட்ட போதே நம்மளுடைய வினை வினை தான் நம்மளை வந்து இயக்குகிறது. இந்த பிரபஞ்ச சக்திக்கு நாம் கொடுத்திருக்கிற உருவம் இயேசுவாக இருக்கலாம், அல்லாவாக இருக்கலாம், ஈசனாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், மாயக்கண்ணனாக இருக்கலாம், விநாயகராக இருக்கலாம், கருப்பண்ண சாமியாக இருக்கலாம், காளியாக இருக்கலாம். இந்த பிரபஞ்சத்திலே அப்படி ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்திக்கு தான் நம்ம வைத்திருக்கிற பெயர்கள். இப்போ ஒரு பெற்றோருக்கு நாலைந்து குழந்தைகள் இருக்கிற பொழுது நம்ம என்ன செய்வோம்? ஒவ்வொரு பெயர்கள் தான். கடவுளுக்கு இவ்வளவு அவதாரமா? அது கேட்பவர்களும் உண்டு, கண்டிப்பாக உண்டு. நான் kavingarravichandran ஒருவன் தான். எங்கள் தாத்தா பாட்டிக்கு நான் பேரப்பிள்ளை, எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் பிள்ளை, என் மனைவிக்கு நான் கணவன், என் குழந்தைகளுக்கு நான் அப்பா, என் பேர பிள்ளைகளுக்கு நான் தாத்தா. அதுபோல் இப்போ ஏன் ஒருவனுக்கு இத்தனை பார்வையில் இவ்வளவு அவதாரங்கள் இருக்கிற பொழுது கடவுளுக்கு அவ்வளவு அவதாரங்கள் ஏன் இருக்கக்கூடாது? அதான் சொல்லாது, பொல்லா வினையேன் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். பழக்கப்பட்ட பாடல் தான். திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் சொன்னது. அது இன்னொரு வார்த்தை சொல்லியிருப்பார், முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் அப்படின்னாக்கா நாம் எத்தனை பிறவி எடுத்தோம்னு தெரியாது. புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பறவையாய் பாம்பாய் விலங்காய் தேவர்களாய் கணங்களாய், இது இவ்வளோ அவதாரங்கள் எடுத்து நம்ம அவ்வளவு ஹரிச்சந்திரன் போல மகாத்மா காந்தி போல வாழ்ந்திருப்போமா என்றால் அதற்கு சந்தர்ப்பம் கிடையாது. அந்த சக வினை நம்மை விடாது. சக வினை என்பது நம் பெற்றோர்கள், நம் உறவினர்கள், உற்றார், நண்பர்கள், அவர்கள் சக வினை, சக மனிதர்கள்லாம் கிடையாது. ஆன்மீகத்தில் ஜோதிடத்தில் பார்த்தா ஒரு வினை, அதற்கு ஒரு எதிர்வினை. இப்போ இந்த வினையை தான் அவர் சொல்லுகிறாரு, முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
அப்போ அந்த முந்தைய வினையெல்லாம் ஓயணும்னா நான் என்ன சொல்லணும்? திருவாசகம்னு சொன்னால் அது இதாகும். எதுக்கு நம்ம திருவாசகம் சொல்லணும்? திருவாசகம் சொல்லுகிற பொழுது நல்ல எண்ணங்கள் நம்மளுக்குள்ள உதயமாகும். நல்ல வைப்ரேஷன் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த நல்ல வைப்ரேஷன் நம்மளுக்குள்ளே வந்துட்டால் நம்ம கெட்ட காரியங்களை ஈடுபட மாட்டோம், கெட்டதை செய்ய மாட்டோம். அதுக்காக தான் அதை உச்சரித்து கொண்டே இருக்கணும். அந்த நம்ம ஆலயத்திற்கு போவது, ஆன்மீகத்தில் ஒரு மனிதன் ஈடுபடுவதெல்லாம் நல்ல ஒழுக்கம் பாராட்டுவதற்காக தான். அந்த வகையிலாவது இருக்குது. இன்னும் கூட பார்த்திங்கன்னா பதினஞ்சு பதினாறு பதினேழாம் நூற்றாண்டுகளில் ஒரு ஊரில் சைவ மதம் தலை தோங்கி அந்த சைவ மதத்தில் உள்ளவர்கள் தான் அரசர்களாகவும் ஜமீன்தார்களாகவும் ஊர் தலைவர்களாகவும் இருந்தால் அந்த கிராமத்தில் சிவன் கோயில் மாத்திரம்தான் இருக்கும், பெருமாள் கோயிலுக்கு இடம் இல்லை. ஒரு கட்டத்தில் வைணவ மதத்தை சேர்ந்தவர் பேரரசராகவும் குறுநில மன்னராகவும் ஜமீன்தாராகவும் அந்த கிராம தலைவராகவும் இருந்தால் அந்த கிராமம் முழுவதும் பெருமாள் கோயில் தான் இருக்கும், சிவன் கோயிலுக்கு இடம் இல்லை. இதுக்கு விடை வந்து நம்ம தலைமுறையில் இதுக்கு பண்ணாங்க. சைவமும் வைணவமும் ஏன் இப்படி வந்து அடிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி இந்த சைவத்திற்கும் வைணவத்திற்கும் இடையில ஒரு கடவுளை உண்டாக்குனாங்க. சைவம் அப்பாவாகவும் வைணவத்தை தாயாகவும் வைத்து ஐயப்பனுடைய பிறப்பு வரலாறை போதித்தார்கள். நீங்கள் ஐயப்பன் வந்து கல்லாகவே இருக்கட்டும், எதாகவே இருக்கட்டும், அங்கே வந்து வைணவர்களும் சைவர்களும் ஒரு சேர நெய் கொண்டு போகிறாங்க, கையெடுத்து கும்பிட்றாங்க. அப்போது அந்த இடத்துல சிவ வைணவ ஐக்கியமாக அவர் இருக்கிறார். இதெல்லாம் இந்த மனிதர்கள் வந்து இப்போ நாம் ஒரு தெருவில் ஒரு தவறு செய்து விட்டு போனால், அல்லது ஒரு நல்லவனை கண்ணீர் வடிக்க செய்து விட்டு போனால், இல்லை ஒரு ஏமாளியை வந்து நம்ம ஏமாற்றிட்டு அவங்க முட்டாள்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னு போனால் அது உங்களுக்கு லாபம்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அடுத்த தெருவுலேயே, அடுத்த சிக்னல்லையே, அடுத்த ஊர்லேயே, அடுத்த மணி நேரத்திலேயே, அடுத்த நாள்லேயே அதுக்குண்டான தண்டனை நமக்கு கிடைச்சிடும். அதனால தான் அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்பாங்க. இப்பெல்லாம் உடனே உடனே கிடைக்குது. ஒருவரை ஏமாற்றி விட்டோம் என்று நாம் மகிழுகிற பொழுது நாம் பத்து ரூபா கீழே கடந்து எடுத்தோம்னா யாரோ பத்து ரூபாயை ஏமாந்துருப்பாங்க. அதை தேடி பிடிச்சி அந்த பத்து ரூபாயை நம்ம அவர்கள்ட்ட சேர்ப்பிக்கலைன்னா அதுக்கு வட்டியும் முதலுமா நம்மக்கிட்ட இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் போயிடும். அவங்க பாக்கெட்லேருந்து விழுந்தது பத்து ரூபா. அந்த பத்து ரூபாய் எடுத்துக்கொண்டு நாம் அகமகிழுகிற பொழுது நம்மளுடைய ஆயிரம் ரூபாய் போயிடுது. இதுதான் அந்த வினையினுடைய வேகம்.
இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் அசால்ட்டாக இந்த வீடுகளை ஏமாற்றி வாங்கிறது, வயலை வந்து மோசடியாக அதை பதிவு செய்கிறது, அது எங்கள் குடும்பத்திலே நடந்திருக்கு, நிறைய உண்டு. இதாக அது ஈடுபடாமல் பழைய வினை, அந்த மாணிக்க வாசகர் சொன்னார்ல, எல்லா வினைகளும் முந்தை வினைகள் ஓய உரைப்பன் யான். முந்தை வினைகள்ங்கிற போது முற்பிறவிகளை நம்ம செய்தது அது நமக்கு இப்போ எப்படி தெரியுது? இப்போ ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா ஆறு ரெண்டு எட்டு பன்னெண்டு மறைவிடன்றாங்க. இந்த தொழில் ஸ்தானாதிபதியோ களத்திரக்காரகனோ ஆறு எட்டு பன்னிரெண்டிலே மறைகிற பொழுது அதுக்கு பேர் ஊழ்வினைன்னு சொல்கிறாங்க. ஓலைச்சுவடிகளில் அது ஒரு சாந்தி பரிகாரம்னே ஒன்று பண்ணுறாங்க. அதுபோல் பண்ணி தான் அவங்க வந்து அதுக்கு உண்டான பரிகாரங்களை தேடி அவர்கள் ஓடுவது, பரிகாரங்களை தேடி ஓடுவது. அதுபோல் இல்லாமல் இந்த பிறவிலை நம்ம தெளிவாக ஆயிருக்கோம். நம்ம கண்ணில் சிவன் பட்டுட்டார், முருகன் பட்டார், விநாயகர் பட்டார், மாரியம்மன் பட்டார், குலசாமி பட்டுருச்சு. நாம் வந்து அது தொழுகிறோமோ இல்லையோ, இங்கிருந்தோ ஒரு பள்ளிவாசலேருந்து பாங்கு வாசல் வந்து காதில் விழுகிறது. நாம் திருச்சபைக்கு போய் மாதாவை இயேசுவை ஜெபிக்கிறோமோ இல்லையோ, அவர்களுடைய திருவசனம், பைபிள் வசனம், அந்த சங்கீதம் எத்தனாவது வசனம் என்பதெல்லாம் நமக்கு செவி வழி செய்தியாக நம்ம தெருவில் இருக்கிற தேவாலயத்திலிருந்து நமக்கு வந்து கொண்டே தான் இருக்கிறது. அப்போ எல்லா மதங்களும் அந்த அன்பு தான் மார்க்கம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த பிறவியிலே நாம் சக மனிதர்களுக்கு தீங்கு நினைக்காமல் நம்மை அண்டி வாழுகிற சக உயிர்கள் இருக்கு இல்லையா, பூனை, நாய், மாடு, ஆடு, இவைகளுக்கு தீங்கு நினைக்காமல் அப்படி வாழ்வது கூட அது ஒரு சுகமான வாழ்க்கை தான். அதில் வந்து அந்த வினையிலிருந்து நாம் கண்டிப்பாக வெளியேறி விட முடியும் என்று சொல்லி இது வந்து புதிய சூழலில் இந்த video போட்டிருக்கேன். இப்போ காலை நேரத்தில் video போட்டோம்னா இந்த பாருங்கள், பின்னாடி ஒரு மலை தெரியுது பாருங்கள், பின்னாடி மலை இருக்குது, அந்த லொக்கேஷன் இருக்கும். நான் இவ்வளோ நாள் அடுக்ககங்கள்லேயே தொடர்ந்து இருந்துட்டு இந்த சூரிய வெளிச்சம் பார்க்கணுன்னா ஒம்பது பத்து மணிக்கு தான் என்னால் வெளியிலே வர முடியும். வெளியில் வந்தால் தான் அதுக்கப்புறம் எனக்கு லைட்டிங்லாம் கிடைக்கும். இந்த கடந்த ஒரு வருஷமாக அது மாதிரி வீடுகளில் இருந்தேன். இப்போ என்னென்னா சூரியன் வந்து முழுமையாக எனக்காகவே அது உதிப்பது போல் ஒரு நண்பர் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கார். நமக்காகவே உதிப்பது போல் அந்த கிரணங்கள் வந்து முழுமையாக நம் மீது படும். காலை நேரத்தில் இனிமேல் motivationalspeech போடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சேனல் வந்து மேனிடேஷனுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், பரிசீலனையில் இருக்கிறது. நமக்கு அந்த பின் நம்பர் அனுப்பிட்டாங்கன்னா நம்மளும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட Youtube பா Youtube பார்ட்னர் ஆயிரும். பார்ட்னர் ப்ரோக்ராமில் நாமும் நம்மை இணைத்து கொள்ளுகிறோம். அந்த வகையில் இப்போ என்னுடைய பேரே வந்து ரவிச்சந்திரன். இப்போ தமிழில் பார்த்தா ரவின்னா பானு, சந்திரனா மதி. ஒரு நான் ஒரு பெண் பிள்ளையாக பிறந்ததுன்னா எனக்கு பானுமதினு கூட பேர் வைக்கலாம். இப்போ பேர்லேயே சூரியனும் இருக்குது, சந்திரனும் இருக்குது. எனக்கு ராசி கடகராசி, லக்னம் சிம்ம லக்னம். லக்னத்தில் சூரியன் இருக்கிறாரு, ராசியில் சந்திரன் இருக்காரு. அதுவே எனக்கு பேராகவே அமைஞ்சது. என்னுடைய பேர் கூட எங்கள் அக்கா வச்ச பேர் தான். ஒருவேளை அவங்க சின்ன வயசுக்கு அவங்க கேள்விப்பட்ட பேரில் இது ஒரு நல்ல பேராக இருக்கும்னு அதை வச்சாங்க போல இருக்கு. கடைசியில் எனக்கு சப்தரிசி வாக்கிய ஜோதிட நிலையத்தில் போய் சுவடி எடுத்து பார்த்தா அதுலேயும் அந்த பேரே வருகிறது. அது நம்ம பேர் நாமாவுக்கு ஏற்ற மாதிரி வளர்ப்புற பதினஞ்சு நாளும் சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருப்பேன். எவ்வளவு துயரம் வந்தாலும், எவ்வளவு இழப்பு வந்தாலும், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த வளர்புறையில் இந்த சந்திரன் எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டே இருப்பான். எவ்வளவு கோடி ரூபாய் பணம் கையில் இருந்தாலும், எவ்வளவு நிம்மதி இருந்தாலும் இந்த தேய்பிறையில் ஒரு இனம் பிரியாத ஒரு கவலை இந்த மனதுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒன்று நடக்க போகுது, ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு இந்த உள்மனதானது சொல்லிக்கொண்டே அப்படியே தேய்பிறையை ட்ராவல் பண்ணுறது. ராசிப்படி பார்த்தோம்னா சூரியன். இப்போ நமக்கு அது கரெக்டாக மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனங்கிறீங்க இல்லையா? இதுதான் ஃபுல்லாக tamil மாதங்கள். சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தைன்னு இப்படி வந்து கொண்டே இருக்கும். அதுதான் மேசம், ரிஷபம். இந்த மூணுக்கும் அதுதான். மேசம் ரிஷபத்துக்கும் சித்திரை வைகாசிக்கும் இந்த கட்டங்கள் தான் ட்ராவல் ஆகுது. சூரியன் வந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு கட்டத்தில் இருப்பார். அதே போல் சந்திரன் ரெண்டா வினாடிக்கு ஒரு தடவை இருப்பார். அதனால் இந்த எனக்கு இப்போ இடம்பெயர்ந்ததில் ஒளியை நான் பெற்றிருக்கிறேன். ஏன்னா அந்த ஆண்டவன் வந்து எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஒளி உயிரினங்கள்லாம் படிச்சுட்டு ஓய்வெடுத்தாருன்னு தான் நம்ம பைபிள்லேயும் இருக்குது. அதுபோல் மீண்டும் ஒரு ஒளி கிடைத்ததாக கருதி நம்முடைய சேனலும் இப்போ நிறையா இருக்குது. புதுசாக Youtube நடத்துகிறவங்கெல்லாம் நிறைய கற்றுக்கணும். கிடைக்கிற கண்டென்ட்லாம் போடாதீங்க. டிவி ஷோலாம் எடுத்து போடாதீங்க. திரைப்பட கிளிப்பெல்லாம் எடுத்து போடவே போடாதீங்க. வியூஸ் வரணும். அதெல்லாம் உங்களுக்கு வந்து காப்பிரைட் கிளைம் வரும். அதுக்கு அடுத்ததாக ரீயூஸ் கண்டென்ட்டுன்னு அதுக்கு பேராகிடும். அதனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த பதிவாக போடுங்க. உங்கள் கேமராவில் எடுக்கிற பதிவாக போடுங்க.
நீ உங்களுடைய சேனலும் மிக விரைவில் மேனிடேஷனில் அந்த Youtube பார்ட்னர் ப்ரோக்ராமில் நீங்களும் இணைய வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். இது நம்ம வினைகள்னு ஆரம்பித்தோம். வினைகளெல்லாம் தீர்ந்து நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழணும் என்பது எல்லாம் வல்ல இறைவனை உங்கள் அனைவருக்குமாக வேண்டிக் கொள்கிறேன். அது பாருங்கள், நமக்கு பின்னாடி தெரிகிறது மாம்பாக்கம், ஃபுல்லாக மாம்பாக்கம் சிக்னல். இது நம்ம இருக்கிறது ஏறக்குறைய ஆறரை மணிக்கு இருக்கும். இதை பாருங்கள், இப்போ இந்த காசா கிராண்ட்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. விஐடி காலேஜ் நமக்கு பின்னாடி தெரியுது. இந்த பக்கம் லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் ரெண்டு இடம் இருக்குது. இந்த ரைட்டில் உள்ள இடத்துக்கு போனீங்கன்னா லெஃப்டில் உள்ள இடத்துக்கு அதே கொண்டு விட்டுரும். அதை நான் இதில் காட்ட விரும்பலை. ஒன்று ஒயின் ஷாப்பு, இன்னொன்று சுடுகாடு. அதனால் அந்த பழக்கம் இல்லாமல் வாழுங்க. செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.